விளக்கெரிய கூட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்று பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாலனை எத்தனை போதும் துயிலெள உட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் இதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா குத்துவிளக்கேறிய யானை தந்தத்தாலான கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சுமித்தையில் பிரிந்த கொத்தாய் பூசூடிய நப்பினையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைபூசிய கண்களை உடைய நப்பின்னையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை காரணம் கனநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை எழுந்துவிட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா இதன் விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா பஞ்ச சயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இளவம்பஞ்சு பூக்கள் கோரைப்புல் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பில் மீது தலை வைத்து தூங்கிறானாம் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தைகளை பார்க்கிறானாம் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்ணால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறாளாம் தாயே நீ எங்கள் கோரிக்கையை கவனி கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்துச் சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு ஆசை வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார்கள் பாவையில் நோன்பிருக்கும் பெண்கள்